வணக்கம். வடமாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கம் தலைவர் ஜேம்ஸ் கபில்டன் போல். வடமாகாணம் தொடர்பிலான வேலையற்ற பட்டதாரிகளுடைய மனநிலைகளும் அதே சமயம் அவர்களுடைய பிரச்சனைகளையும் நாங்கள் பல்வேறு வழிகளில் இந்த அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி கொண்டு வந்தாங்க. ஆனால் இவ்வளோ காலத்துக்கும் அரசாங்கம் அது தொடர்பிலான பதில்களை எங்களுக்கு வழங்காத நிலையில் மிகவும் மன வருத்தத்தோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மன வருத்தத்தில் இருந்து கொண்டு நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்கிற ஒரு ஏக்கம் பட்டதாரிகள் சம்பந்த தொடர்பில் எங்களுக்கு இருக்கிறது. கூடிய அளவு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்னவெனில், தேர்தல் காலங்களுடைய தங்களுடைய பிரச்சாரங்களுக்காக அரச வேலைகளை அரச பட்டதாரிகளுக்கு வழங்கி வழங்கினால் அவர்கள் தங்களுக்கான ஓட் பண்ணுவாங்க, தங்களுக்கான தங்களை ஒரு நல்ல ஒரு தலைமைகளாக ஏற்றுக்கொள்வாங்க என்று சொல்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் பட்டதாரிகளை பெயர் மடையராக்கிற சந்தர்ப்பம் இதில் அதிகமாக இருக்கின்றது. இன்றும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. ஆயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி மூணு பேருக்கு ஆசிரியர் நியமனம் இரண்டு வாரங்களுக்குள்ள பூர்த்தியாகப்படும் என்று சொல்ற விஷயங்களை தெளிவுபடுத்தியிருந்தார் சுசில் பிரேமஜெயந்த. அந்த நிலை வந்து இது அர தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரமா அல்லது என்னது எங்களுக்கு தெரியவில்லை. அதே சமயம் வடமாகாணத்தில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனங்களையும் ரெண்டு வாரங்களுக்குள்ள கொடுக்கப்படுறதுன்ற ஒரு கருத்தை எங்களுடைய ஆளுநர் தெரிவித்திருந்தார். இப்போ இந்த இது எப்படியோ இருக்குமோ, எங்களுடைய இந்த தேர்தலுக்காக மையமாக கொண்டுதான் இந்த விஷயங்கள் நடக்கிறதான்றது ஒரு கேள்வி. நாங்களும் எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்ட ஆட்களாக அவர்கள் ச தார சந்தர்ப்பங்களை நாங்கள் கேட்டு கேட்டு எங்களுடைய வாழ்க்கையை வீணாக்குறோம், வீணாக்கி கொண்டு நாங்கள் அவங்களோட காலங்களையும் வீணாக்கி கொண்டு நாங்கள் அதன் பின் போகிற ஒரு ஒரு ஆட்களாக நாங்கள் மாறிவிட்டோம். அவங்களாம் மாற்றி விட்டாங்க. ஆகவே இந்த எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்ட பட்டதாரிகள் நாங்கள் அப்படி இல்லாமல் நாங்கள் ஒரு விழிப்படைய வேண்டும், எங்களுக்கான கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க வேண்டும் என்று சொல்ற ஒரு வலியுறுத்தல் எங்கள்கிட்ட இருக்கு. எப்படியோ எங்களுடைய இந்த தேர்தலுக்கு முன்னராக அரசாங்கங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை அவதானித்து எங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தணும். அதே சமயம் தேர்தலுக்கு நிற்கின்ற ஏனைய உறுப்பினர்களும் இதில் அக்கறை செலுத்தி எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை உறுதிப்படுத்தி தருவாங்கன்ற நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்கு. அதே சமயம் அந்த நம்பிக்கையை வீணாக்காமல் பட்டதாரிக்கான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. இது ஒட்டுமொத்த தம சமூகங்களும் இதில் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னென்று சொன்னால், இப்படி எங்களுடைய படித்த சமுதாயத்தை ரோட்டில் இறங்கி போராட வச்சு அவங்கள ஒரு தேவையில்லாத ஒரு சமூக விரோத ஆட்களாக மாத்துறது தான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலையாக இருக்கின்றதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ளணும். பட்டதாரிகள் வந்து வெறுமனவே படிப்பறிவு இல்லாதவர்கள், அரசாங்கம் தார வேலைக்கு தான் இவங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்ற கருத்தை நீங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அது பிழையான ஒரு விஷயம். எங்களுடைய கல்வி கற்றல் அல்ல கல்வி முறை வாங்கி இருக்க பிள்ளையா இருக்கிற காரணத்தினால தான் நாங்கள் எங்களுடைய எதிர்காலம் சம்பந்தமான பிரச்சனை வந்து நாங்கள் அடுத்தடுத்து கொண்டு போகலாம் இருக்கு. ஆகவே தயவு செய்து எங்களுடைய சமூகங்கள் இதில் அக்கறை செலுத்திக் கொள்ளுங்கோ. எங்களு எங்களுடைய பிழை இல்லை, இது அரசாங்கத்தினுடைய பிழை. ஆகவே இன்னொரு கால சந்தர்ப்பத்தில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கிற சந்தர்ப்பம், எங்களுடைய சமூகங்களோட சேர்ந்து நாங்கள் போராட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே ஒட்டுமொத்த சமூகங்களும் எங்களோடு இணையணும்ன்றதை நாங்கள் விரும்பு விரும்புகிறோம். ஆகவே இந்த ஒட்டுமொத்த சமூகம் இணையங்களை தான் எங்களுடைய எதிர்காலம், அதாவது எங்களுக்கு பின்னுக்கு வர்ற எதிர்கால சந்ததியினரையும் ஒரு கல்வி கற்ற சிறந்த பூர்ணமான மனிதர்களாக மாற்றிக்கொள்றதுக்கான வாய்ப்பு இதில் இருக்கும். ஆகவே வெளிப்படையவனும் எல்லா மனிதர்களும் இந்த நிலைகளை நாங்கள் விளங்கி கொண்ட ஒரு பட்டதாரிகளாக நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வந்த நாங்கள். அதே மாதிரியான போராட்டம் தான் ஞாயிற்றுக்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி பத்து மணிக்கு யாழ் மாவட்ட கச்சேரிக்கு முன்னால் ஒரு போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்த பட்டதாரிகளும் உங்களுடைய நேரங்களை கருத்தில் கொண்டு, இது ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றபடியால் உங்களுடைய நேரங்கள் இதில் மிகவும் பொன்னானது. அப்போ அந்த பொன்னான நேரங்களை இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லி நாங்கள் இதை வலியுறுத்தி கொள்கிறோம். முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் எங்களோட இருக்கிறாங்க. அதே சமயம் ஏகப்பட்ட வயது முதிர்ந்தவர்கள், முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட அரசாங்க வேலை எடுக்கக்கூடிய வயதை தாண்டிய ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆகவே இவர்களை எல்லாம் நாங்கள் கரிசனை கொள்ள வேணும். இவர் இவர்களுடைய வேலைவாய்ப்பை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அதே சமயம் நாங்கள் வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்களை ஆட்களாக இருக்கிற நாங்கள் எல்லாருமே நாங்கள் இதில் கரிசனை கொண்டு இந்த போராட்டத்தை நாங்கள் வலுப்பெற செய்யணும். அதே மாதிரி இங்கே பாதுகாப்புன்ற விஷயங்களை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். பாதுகாப்பு சம்பந்தமாக போலீஸ் நிலையங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கிறோம், எங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி. ஆகவே பாதுகாப்பு தொடர்பிலான எந்த ஒரு அச்சம் இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துல வருகை தர வேண்டும் என்றதை நாங்கள் வலியுறுத்திக் கொள்கிறோம். ஒட்டுமொத்தமாக ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் ஃப்ரீயான டைம், எல்லாரும் அதில் வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு அதை பலம் சேர்க்க வேண்டும் என்று சொல்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இதுல முக்கியமான கோரிக்கை என்னென்று சொன்னால், வடமாகாணத்தில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட போறாங்க. அப்ப அதுல வந்து நாங்கள் சொல்ற விஷயம் எப்படி என்று சொன்னால், ஏற்கனவே அரசு நியமனங்கள்ல இருக்கிற ஆட்களை வந்து திரும்ப உள்வாங்க கூடாதுன்னு சொல்ற விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வரோம். அதே சமயம் நீங்கள் எக்ஸாம் வச்சிங்கன்னு சொன்னால், பரீட்சை பரீட்சையை வச்சு பட்டதாரிகள் எடுக்கிறீங்க என்று சொன்னால் அது நல்ல விஷயம். ஆனால் நீங்க பரீட்சை வச்சா பிறகு அதுக்கு பிறகு உங்களுடைய நடைமுறைகள் வந்து சரியான பிழையாக இருக்கிறது. அந்த பிழையான விடயங்கள் எக்ஸாம் முடிஞ்சு அவருக்கு நியமனம் வழங்கப்பட்ட பிறகுதான் நீங்கள் உங்களுடைய ரிசல்ட்ஸை நீங்கள் அவுட் படுத்துறீங்க. இப்போ அவுட் படுத்துறீங்க என்று சொன்னால் ஏகப்பட்ட எக்ஸாம் எழுதின பட்டதாரிகள் வந்து பாதிக்கப்படுகின்றார்கள். அப்போ அந்த பாதிக்கப்படுகிற விஷயம் வந்து உண்மையிலேயே நாங்கள் திரும்பி கேள்வி கேட்க வேண்டிய விடயங்கள். அப்போ இந்த விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு இந்த போராட்டத்தை நாங்கள் வலு சேர்க்க நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த புரிதலை நீங்கள் உணர்ந்த பட்டதாரிகள் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற அந்த போராட்டத்துக்கு நீங்கள் வரவேணும் என்று சொல்றதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட இந்த ஆசிரியர் நியமனத்தில் இருந்து வடமாகாணத்திலிருந்து ஒரு ஆசிரியரின் நியமனமானது தற்பொழுது பறிக்கப்பட்டுள்ளது. அதற்கான காரணமாக புள்ளிகள் அடிப்படையில் வேறுபட்டன மாகாண சபை கூறுகின்றது. இதற்கான காரணங்கள் அவர்களது நிர்வாகத்தில் காணப்பட்ட சில அசண்டை இனங்களாகவும் காணப்படலாம். அப்போ அது இனி வருங்காலத்தில் அவ்வாறான அசண்டை இனங்களை குறைத்து கொண்டு அனைவருக்குமான பொதுப்படையான ஒரு பெறுபேறுகளை வெளியிட்டு நியமனத்தை உறுதிப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதுடன், அந்த நியமனம் பெற்று சென்ற பிள்ளையின் நியமனத்தை பறிமுதல் செய்வதனால் அவர்களது குடும்பங்களின் நிலை மற்றும் அந்த பிள்ளையின் சமுதாயத்தில் எவ்வாறு தாங்கள் நடமாடுவது என்ற பலதரப்பட்ட வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிப்பது என்றது கேள்விக்குறியாகவே உள்ளது. ஆகையால் மீளவும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம், வடமாகாணத்தில் ஒரு நியமனம், அரச நியமனம் கொடுக்கப்பட்டால் அதுக்கு பரீட்சை நடைபெற்றால் உடனடியாக பரீட்சை புள்ளிகளை வெளியிட்டு அதன் பின்னரே நியமனங்களை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.